அதனாலே தான் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றில் நம்முடைய சூஃபியாக்கள் சொல்லும்போது வஹதத்துல் உஜூத் என்கிற அந்த ஞானம் இருக்கிறதே, ஏக உள்ளமை, அதை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலியுறுத்தினார்கள். அவர்கள் மூலமாகத்தான் அந்த அந்த ஞானம் வலியுறுத்தப்பட்டது. அதுதான் அப்படியே அந்த வழிவார்களை பார்த்தால் தெரியும். அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, ஜெயினுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு, முகமது பாக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படியாக அந்த சில்சிலா தொடர் வந்துதான் காதிரியா தரீக்காவிலே எஜமான கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு, சிஸ்தியா தரீக்காவிலே அஜ்மீர் ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி ஒவ்வொரு சில்சிலாவினுடைய தொடரும் வருகிற போது அலிநாயகத்திற்கு அடுத்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வழியாகத்தான் அந்த ஞான சங்கிலி தொடர் நம் வரையிலே, நம்முடைய ஷேகுமார்கள் வரையிலே வந்து தொடர்ந்து நம்மிடத்திலே வந்து சேர்கிறது. அப்படி ஞானத்தின் ஊற்றாக திகழ்ந்தவர்கள் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களின் நினைவுகளை போற்றக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்தில் ஆஷூராவுடைய நாளில் பல நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் கூட நம்முடைய இதயங்களை ரணப்படுத்தக்கூடிய மரணம் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணம் நிகழ்ந்து விட்டதாலே அதை நாம் கடந்து போக முடியாது. இன்றைக்கு பல பேர் பார்க்குறோம், ஆஷூராவுடைய சிறப்புகளை எல்லாம் அடுக்கடுக்காக பேசக்கூடியவர்கள் பல பேர் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகத்தை மறந்து விடுகிறார்கள். இன்றைக்கு சத்திய தீனுல் இஸ்லாம் நிலை பெற்றிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு நாம் முஸ்லீம்களாக வாழ்கிறோம் என்று சொன்னால், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைக்கு ஷஹீதாக்கப்படுவார்கள், தான் ஷஹீதாக்கப்படுவோம் என்பது தெரிந்தும் கூட போனார்களே. அவர்களுக்கு தெரியுமே, தெரிஞ்சும் தானே போனாங்க, அந்த யுத்த காலத்தில் போய் நின்றாங்க. அவர்கள் செய்த அந்த தியாகம்தான், அவர்கள் செய்த அந்த தியாகம்தான் இன்றளவும் நம்மிடத்தில் சத்தியத்தை கொண்டு வந்து சேர்த்தது. நீங்கள் வரலாற்றில் பாருங்க, எத்தனை வீடுகள் தோறும் ஹுசைன், எத்தனை ஹுசைன்கள். ஆனால் யசீத் என்று எந்த யாருக்காவது பேர் இருக்கிறதா? இல்லை. அன்றைக்கு ஒரே ஒரு ஜீனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் அவர்களுடைய வாரிசுகள் இன்றைக்கு உலகெல்லாம் நிறைந்திருக்கிறார்களே, அஹ்ல பைத்துகள். எஜமான கௌசுல் ஆதம் ரலியல்லாஹு அன்ஹு அஹ்ல பைத், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குலவழி, அஜ்மீர் ஹாஜா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, சுல்தான் லாரிமி சையத் அஹ்மது கபீர் ரிஃபாயி ரலியல்லாஹு அன்ஹு, திருச்சி தபுலே ஆலம் நத்தஹர் ஷா வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு, நாகூர் நாயகர் தென்கிழக்கு ஆசியாவினுடைய ஜோதி எஜமான் பாதுஷா நாயகம் ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழித்தோன்றலிலே வந்தவர்கள் தான். இப்படி உலகெல்லாம் நிறந்து இருக்கக்கூடிய வலிமார்கள், அகல பைத்துகள் அத்தனை பேரும் ஹசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வழியிலே வந்தவர்கள், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழியிலே வந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அகல பைத்துகள் நிறைந்து வாழ்கிறார்களே, அகல பைத்துகள் நிறைந்து வாழ்கிறார்களே. யசீதினுடைய வாரிசுகள் என்று யாரையாவது பார்க்க முடிகிறதா? இல்லை. அப்படி இன்றைக்கு இந்த உலகத்தையே கட்டியாளக்கூடியவர்களாக அன்றைக்கு செய்தனா இமாம் அல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிந்திய இரத்தம்தான், அவர்கள் சிந்திய இரத்தம்தான், அவர்கள் விட்ட உயிர்தான். அவர்கள் ஜனநாயகத்துக்கு எதிராக கரம் கொடுக்க மாட்டேன், யசீதை யசீதனுடைய ஆட்சியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், பையத்து செய்ய மாட்டேன், கரம் கொடுக்க மாட்டேன், வேண்டுமானால் ஜனநாயகத்தை காப்பதற்காக என்னுடைய நானா என்னுடைய பாட்டனார் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைப்படுத்திய அந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக நான் சிரம் கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர கரம் கொடுக்க மாட்டேன் என்று அவர்கள் நின்ற அந்த உறுதி, அதுதான் இன்றைக்கு அடுத்தடுத்த காலங்களில் தூய மார்க்கம் இஸ்லாம் பல்வேறு வீழ்ச்சிகளுக்கு பிறகும் எழுச்சியாக இருப்பதற்கான காரணமே அதுதான். அதைத்தான் அல்லாமா இக்பால் அவர்கள் சொல்வார்கள், எத்தனை போர்கள் வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, ஹர் கர்பலா கே பாத் இஸ்லாம் ஜிந்தா ஹோத்தா ஹை. எல்லா கர்பலாவுக்கு பிறகும் இஸ்லாம் வெற்றி பெறும், எழுச்சி பெறும் என்றார்கள். அப்படிப்பட்ட எழுச்சி நாயகர் இமாம்னா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தியாகத்தை போற்றுவோம். அவர்களின் திருக்குடும்பம் அஹ்ல பைத்துகளில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்குடும்பத்தை நேசிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கான பாக்கியங்களை நம் யாவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.